அம்மாடியோ, என்ன இப்படி வெயில் அடிக்குது? கரெக்டாக நமக்கு சம்மர் ஹாலிடேஸ் விடும்போது தான் இவ்வளோ வெயில் அடிக்குது. தாங்க முடியாத வெயிலாக இருக்கே, என்ன தான் பண்ணுறது? ஆமாம் மாயா, இந்த வெயில் அடிக்கிறனால வீட்டில் வெளியே கூட விளையாடவே விட மாட்டேங்கிறாங்க. வீட்டுக்குள்ளேயே தான் இருக்க சொல்கிறாங்க. கடுப்பாக இருக்குது. இப்போ இந்த வெயிலுக்கு நல்லா சூப்பராக சில்லுன்னு ஒரு மில்க் ஷேக் குடித்தா எப்படி இருக்கும்? மில்க் ஷேக் பண்ணுறதுக்கெலாம் நிறைய இன்க்ரீடியன்ஸ் தேவைப்படும் மீனு. நம்மக்கிட்ட அப்படி எதுவுமே இல்லையே, இப்போ எப்படி பண்ணுறது?
கவலையை விடுங்க, என்கிட்ட ஒரு சூப்பர் ஐடியா இருக்குது. நம்ம வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் வச்சே சூப்பராக மில்க் ஷேக் பண்ணலாம். நான் உங்களுக்கு பண்ணித்தரேன், சரியா?
மில்க் ஷேக் பண்ணுறேன்னு சொல்லிட்டு எங்கே போகிற ஜாக்கி? என்ன ஜாக்கி இது? வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் வச்சு மில்க் ஷேக் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இப்போ போர்பான் பிஸ்கட்டு, மேங்கோ இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதை வச்சு என்ன பண்ண போகிற?
வெயிட் பண்ணு மீனு, இதை வச்சு தான் நம்ம மில்க் ஷேக் பண்ண போகிறோம். போர்பான் பிஸ்கட்டில் மில்க் ஷேக் பண்ணால் செம்மையாக இருக்கும் தெரியுமா? நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா?
போர்பான் பிஸ்கட்டில் மில்க் ஷேக்கா? என்ன உளற ஜாக்கி? இதை வச்சு எப்படி மில்க் ஷேக் பண்ண முடியும்? மோனி, ஜாக்கி ஏதாவது பண்ணுறான்னா அதை காரணம் இல்லாமல் பண்ண மாட்டான். இதை வச்சு ஏதோ பண்ண போகிறான். இருங்க, வெயிட் பண்ணி பார்க்கலாம். நானும் கேள்விப்பட்டிருக்கேன், போர்பான் பிஸ்கட், ஓரியோ பிஸ்கட்லாம் மில்க் ஷேக் பண்ணி குடிப்பாங்க, சூப்பராக இருக்குமா. இன்றைக்கி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
கரெக்டு தான் ரோசி, ஓரியோ பிஸ்கட்லேயே மில்க் ஷேக் பண்ணலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். ஆனால் இப்போ நம்மக்கிட்ட ஓரியோ பிஸ்கட் இல்லை இல்லை, ஸோ இந்த பிஸ்கட்டில் நம்ம செஞ்சு பார்க்கலாம், ஓகேவா? சரி ஜாக்கி, இப்போ இதை வச்சு எப்படி மில்க் ஷேக் பண்ணுறதுன்னு சொல்லு. எல்லாருமே ஆளுக்கு ஒரு வேலையாக பார்த்து சீக்கிரமே பண்ணிடலாம்.
ஆமாம் விஜய், எல்லாரும் சேர்ந்து பண்ணால் சீக்கிரமே பண்ணி முடிச்சுட்டு சீக்கிரமே குடிக்கலாம். இப்போ என்ன பண்ணணும்னு சொல்லு ஜாக்கி.
ஓகே ஜெனி, இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பேக்கெட்டை பிரிச்சுட்டு பிஸ்கட்லாம் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். எத்தனை பிஸ்கட் வேணும்னு தெரியணும் இல்லையா? இப்போ நம்ம இத்தனை பேர் இருக்கோம், ஒரு அஞ்சு பிஸ்கட் இருந்தால் கரெக்டாக இருக்கும். ஸோ ஒரு ஆறு பிஸ்கட் கூட நம்ம எடுத்து வச்சுக்கலாம், எக்ஸ்ட்ராவே ஒன்று எடுத்து வச்சுக்கலாம், ஓகேவா? அதுக்கப்புறம் பிஸ்கட்டு தனியாக, க்ரீமை தனியாக நம்ம செப்ரேட் பண்ணணும். ஒவ்வொரு பிஸ்கட்லேருந்தும் க்ரீமெல்லாம் தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். பிஸ்கட்லாம் தனியாக வேறு பிளேட்டில் போட்டு வச்சுக்கலாம். ஒரு மூணு பிஸ்கட் பண்ணிக்கலாம்.
ஓ சூப்பர் ஜாக்கி, ரொம்ப ஈஸியான வேலையாக இருக்குதே. நம்ம இதெல்லாம் தனித்தனியாக பிரித்து எடுத்துகிட்டு ஒன்றா மிக்சியில் போட்டு மிக்சரில் கிரைண்ட் பண்ண போகிறோம். அதுதானே ஜாக்கி?
கரெக்டாக சொன்ன ரோசி, அதே தான். நம்ம எல்லாத்தையும் தனியாக மிக்சியில் போட்டு நம்ம அரைக்க போகிறோம். சாக்லேட்டை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக, க்ரன்ச்சினஸ்க்காக பிஸ்கட் கொஞ்சம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நமக்கு தேவையான சுகர் போடணும். உங்களுக்கு சுகர் அதிகமாக வேணுமா கம்மியாக வேணுமா?
மீடியமாகவே போடு ஜாக்கி, எல்லாரும் குடிக்கிற மாதிரி மீடியமாகவே போடு போதும்.
ஓகே மீனு, ஃபைனலாக நம்ம மில்க் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் சூப்பராக இருக்கும் மில்க் ஷேக். அதுக்கப்புறமா நம்ம ஜாரை மூடி வச்சுட்டு நம்ம மிக்சியில் வச்சு கிரைண்ட் பண்ணிட்டா நமக்கு மில்க் ஷேக் ரெடி ஆயிரும். இப்போ பவர் கனெக்ஷன் கொடுத்தாச்சு. ஜாரை மிக்சியில் வச்சு இப்போ ஆன் பண்ணலாம்.
அங்கே பாருங்க, சூப்பராக மிக்சியில் கிரைண்ட் ஆயிடுச்சு.
அவ்வளோதான், இப்போ நம்ம மில்க் ஷேக் ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே நம்ம கப்பில் ஊற்றி சர்வ் பண்ணலாம். சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ திக்காக சாக்லேட் மில்க் ஷேக் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா?
ஆமாம் ஜாக்கி, நிஜமாவே நம்ம கடையில் வாங்குகிற சாக்லேட் மில்க் ஷேக் மாதிரியே இருக்குது. இப்போ என்ன பண்ணுற? இதெல்லாம் எதுக்கு கிரேட் பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டுக்காக தான் நம்ம சாக்லேட்டு, பிஸ்கட்டு, பாதாம்லாம் கொஞ்சம் ஆட் பண்ணி நம்ம மேலே தூவி விட்டோம்னா அழகாகவும் இருக்கும், எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டும் இருக்கும். அதனால தான் நான் பண்ணுறேன். எல்லாத்தையும் கிரேட் பண்ணி நம்ம மேலே தூவி விட்டுறலாம். ஃபைனல் ஸ்டெப் இதுதான். இதோட நம்ம மில்க் ஷேக் ரெடி. இப்போ ஒரு சேர்ஸ் சொல்லிவிட்டு எல்லாருமே மில்க் ஷேக் குடிக்கலாம்.
செம்ம டேஸ்டியாக இருக்குது ஜாக்கி, சூப்பராக இருக்குது. உண்மையிலே இவ்வளோ டேஸ்ட்டாக வரும்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை.
ஓகே ஓகே, எல்லாருமே குடிங்க. எல்லாரும் குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
உண்மையிலே சூப்பராக இருக்குது ஜாக்கி. இந்த மாதிரி போர்பான் பிஸ்கட்டை மில்க் ஷேக் பண்ண முடியும்னு இன்றைக்கி தான் எனக்கு தெரியும். ஆமாம் ஜாக்கி, எனக்கும் மில்க் ஷேக்னால் ரொம்ப பிடிக்கும், ஷாப்லலாம் போய் குடிக்கிறது. ஆனால் நம்ம இப்போ வீட்டில் பண்ணது ஷாப்பில் குடிக்கிற மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் நீ ஏதோ சும்மா சொல்கிற விளையாட்டுக்கு தான் இந்த பிஸ்கட்லாம் எடுத்து வச்சுருக்கேன்னு நினச்சேன் ஜாக்கி. ஆனால் உண்மையிலே சூப்பராக பண்ணிட்டேன், அசத்திட்டப்போ.
ஹே, நான் என்னப்பா பண்ணேன்? இது ஒரு சிம்பிள் ரெசிபி தான். நான் வீட்டில் நிறைய டைம் இதே மாதிரி பண்ணி குடிச்சிருக்கேன் தெரியுமா? ஜாக்கி, எனக்கு ஒரு டவுட்டு. இதே மாதிரியே நம்ம ஓரியோ பிஸ்கெட்லேயே மில்க் ஷேக் பண்ணலாமா? பண்ணலாம் விஜய், பெரிய ப்ரொசீஜர்லாம் இல்லை. இப்போ நம்ம பண்ணதே தான், எக்ஸ்ட்ராவாக ஓரியோ பிஸ்கெட் ஆட் பண்ணிக்கணும், அவ்வளோதான்.
சரி, அப்போ நெக்ஸ்ட் டைம் நம்ம ஓரியோ மில்க் ஷேக் பண்ணலாம் ஜாக்கி. அதையும் நீ தான் பண்ணி கொடுக்கணும், ஓகேவா?
பண்ணிட்டா போச்சு, கண்டிப்பாக நான் பண்ணி கொடுக்குறேன் ரோசி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.